தமிழ்நாட்டு சட்டமன்ற வரலாற்றிலேயே governor வெளிநடப்பு பண்றது வந்து ரவி ஒருத்தர் தான் ஆரம்பிச்சிருக்கு. தமிழ் தாய் வாழ்த்து பாடி அப்புறம் தான் தேசிய கீதம் பாடணுங்கிறது வரிசையாக வந்த அத்தனை கவர்னர்களும் அக்செப்ட் பண்ணாங்க. இவர் மாத்திரம் என்ன ஸ்பெஷல்? இத்தனை governor அக்செப்ட் பண்ணுற போது இவர் மாத்திரம் என்ன
இல்ல, முதல்ல தேசிய கீதம், ரெண்டாவது தமிழ் தாய் வாழ்த்துன்னு பாடுறதுல என்ன தப்பாயிட்டு போகுது?
இல்லை? உங்களுடைய நியாய உங்களுடைய வாதங்கள் எனக்கு புரியல. ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. விட்டுருங்க, அதை விட்டுருங்க. நீங்க தான் ஆதரிச்சிட்டீங்களே. தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு த தமிழ்நாட்டு முதல்வருக்கும் பேரவைத் தலைவருக்கும் நான் சொல்றது என்னன்னா, அந்த சார் யாரு, எஃப்ஐஆர் எப்படி வெளியில் வந்தது, அந்த கண்ணகி வேஷம் போட்ட பொண்ணு அழுகிறா, இப்படி தேச திருப்பிக்கிட்டு இருக்குது, இவ்வளவு மேட்டர் தேச திருப்பிக்கிட்டு இருக்குது. ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ளார பட்ட பகல்ல வந்து ஒருத்தன் வந்து எல்லாம் பண்ணிட்டு போயிருக்கிறான். அவர்கிட்ட இன்னைக்கு இந்த நிமிஷம் வரலும் மீடியா போய் எதுவும் கேட்கவே இல்லை.
ஒரு ஒரு குற்றம் நடந்திருக்குது, அந்த குற்றவாளி கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக அவங்க போராட்டம் பண்றாங்கன்னு பார்க்க கூடாதா?
அந்த குற்றம் நடந்திருக்கு, குற்றவாளியை தான் கண்டுபிடிச்சி பிடிச்சிட்டாங்களே.
ஞானசேகரன் மட்டும் குற்றவாளி நீங்க எப்படி சொல்றீங்க?
உங்க உங்க கேள்வி என்ன, ஞானசேகரன் மட்டும்தானான்றீங்க? ஒரு நூறு பேர் சேர்ந்துருக்கலாம். அந்த நூறு பேரையும் ஒரே நாளில் கண்டுபிடிச்சிங்க. மூணு மணி நேரத்தில் குற்றவாளியை பிடிச்சாச்சு. இல்லை, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நடந்தது இல்லை.
பொள்ளாச்சி வழக்கு என்னாச்சு? இப்ப நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க, நீங்க முடிவு கொண்டு வர வேண்டியதுதானே?
எது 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 எது
இப்ப திமுக தானே ஆட்சியில இருக்கு, முடிவு கொண்டு வர வேண்டியதுதானே?
யாருக்கிட்ட கொடுத்துட்டீங்க அதை?
இல்ல, என்ன ஒரு கேள்வினா, இப்போ உங்க திமுக ஆட்சியில இப்படி ஒண்ணு நடக்குது அப்படின்னு சொன்னா உடனே நீங்க எதுக்கு பொள்ளாச்சியை காரணம் காட்டுறீங்க? அவங்க பங்குக்கு அது, எங்க பங்குக்கு இதுன்னு சொல்ல வரீங்களா?
காரணம்
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் kantharaj அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்டுக்கான முதல் சட்டப்பேரவை தொடங்குது. எப்பவுமே ஒரு மரபு, ஆளுநர் தொடங்கி வச்சா எந்த ஆண்டும் தொடங்கும். ஆளுநர் உள்ள வந்த உடனே ஒரு இங்க வந்து தேசிய கீதத்துடைய மரபு மீறப்பட்டிருக்குது, அவமதித்திருக்கிறது இந்த மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாரு. அதுக்கான காரணங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? ஆளுநர் வந்து சென்ற ஆண்டு இதே போல ஒரு சர்ச்சையாச்சு, இந்த ஆண்டும் ஆளுநர் வெளிநடப்பு பண்ணியிருக்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுக்கு முன்னாடி இது மாதிரி நடந்திருக்கா? தமிழ் தாய் வாழ்த்து பாடுறதுக்கு முன்னாடி தேசிய கீதம் பாடணும்னு சொல்லிட்டு எந்த கவர்னராக வெளிநடப்பு பண்ணியிருக்காங்களா? உங்கள் ஞாபகத்தில் சொல்லுங்க.
இல்ல.
கிடையாது. இவர் தான் இதை முதல்ல ஆரம்பிக்கிறார். அதை எதிர்பார்த்தது இது.
ம்
ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு விஷயத்தை இவர் தன்னை காப்பாற்றிக்க வேண்டிய சூழ்நிலையில் கட்டாயத்தை மாட்டிக்கிட்டு இருக்காரு.
ம்
இது சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது வந்து தகராறு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற ஜாக்கிரதையாக தப்பிச்சு ஓடிடு. தமிழ்நாட்டு சட்டமன்ற வரலாற்றிலேயே governor வெளிநடப்பு பண்ணுறது வந்து ரவி ஒருத்தர் தான் ஆரம்பிச்சிருக்கு, வேற யாரும் பண்ணதில்லை.
ம் இல்ல, அவர் ஒரு
சென்னாரெட்டிக்கும் ஜெயலலிதாவுக்கும் மத்தியில் எவ்வளோ குழப்பங்கள் இருந்தது. அவர் வெளிநடப்பு அவர் வெளிநடப்பு.
ரெண்டு பேத்துக்கு மத்தியில் பெரிய தகராறுலாம் நடந்தது. அவங்க வெளிநடப்பு பண்ணவே இல்லை. governor தப்பாக பார்த்தாருங்கிற அளவுக்கு பர்சனல் அட்டாக்கெல்லாம் பண்ணிச்சு அந்த அவங்க யாரும் வெளிநடப்பு பண்ணல. இவர் மாத்திரம் தான் பண்றாரு. என்னன்னா இன்னைக்கு எதிர்பார்த்தது அண்ணா பல்கலைக்கழகத்தை வச்சு நம்மளை பிடிச்சிட போறாங்கிற பயத்தில் ஒரு ஓடி இருக்கிறார். தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு த தமிழ்நாட்டு முதல்வருக்கும் பேரவைத் தலைவருக்கும் நான் சொல்றது என்னன்னா, தெலுங்கானாவில் governor உரை இல்லாமல் தான் நடத்துகிறாங்க சட்டமன்றம். நீங்கள் மாத்திரம் என்னத்துக்கு வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ம். இல்ல, அவருக்கு ஒரு காரணமும் சொல்றாங்க. இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லயும் முதல்ல தேசிய கீதத்தை போட்டு தான் அந்த அந்த சட்டமன்றத்தை தொடங்குறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் முதல்ல தாய் தமிழ் தமிழ் தாய் வாழ்த்து, அதுக்கப்புறம் ஆஹ் தேசிய கீதம் அப்படிங்கிறது இது வந்து மாற்றமாக இருக்கு அப்படிங்கிறது முன்னாடியே ஒரு சபாநாயகர்கிட்ட சொல்லியிருக்காரு இதை மாத்தணும்னு. அது ஒரு நம்ம நியாயமானதா பார்க்க கூடாதா?
அப்போ அந்த நியாயத்தை நீங்கள் சொல்லுங்கள். தமிழுக்கு நாங்கள் விரோதி, நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் நீங்கள் சொல்லுங்கள். ரிஃப்ளெக்ட் சேனல் வந்து தமிழ் தாய் வாழ்த்தை வந்து அப்புறம் தான் பாடணும்னு சொல்லி ரிஃப்ளெக்ட் சேனல் சொல்லுது அப்படின்னு சொல்லுங்க.
இல்ல அப்படி பார்க்கணுமான்னு கேட்கிறேன்.
உங்கள் சேனல் சொல்லுங்க, உங்கள் சேனல் அதை சொல்லுங்க. அது நியாயம் தானே சொன்னீங்க. அந்த அதை அந்த நியாயத்தை நீங்கள் சொல்லுங்க.
இல்ல முதல்ல தேசிய கீதம், இல்ல முதல்ல தேசிய கீ
ரிஃப்ளெக்ட் டிவி தமிழ் தாய் வாழ்த்தை பின்னாடி தான் பாட வேண்டும் என்று சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி போடுங்க, தலைப்பு போடுங்க.
இல்ல ஆளுநர் அப்படி சொல்றாரு சார்.
இல்லை ஆளுநர் சொல்றது நீங்க சொல்லாதீங்க, அது நியாயம்னு சொன்னீங்க, ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதுக்காக தான் இந்த வார்த்தை கேட்குறேன்.
ம்.
அது நியாயமாக தானே படுத்து நீங்க உங்க நியாயத்தை நீங்க சொல்லிட்டீங்க. ஏன்னா நாங்கள் ஏற்றுக்க முடியாது.
ம்.
இதுவரையிலும் ஒரு
இல்ல அதுல என்ன தப்பா நடந்துற போகுது?
ஒண்ணுமே தப்பு கிடையாதுங்க. ஒருத்தன் வந்து கற்பழிச்சிட்டு போனா என்னங்க பெருசா தப்பா நடந்துருவோம்? அந்த பெண்ணு பிறகுன்னு போறோம், குழந்தை பெக்க போறோம், என்னங்க தப்பா நடந்து போச்சு? உங்க வீட்டில் வந்து திருடிட்டு போறாங்க, என்னங்க பெரிய தப்பா நடந்து போச்சு?
இல்ல முதல்ல தேசிய கீதம்,
கொஞ்சம் காசு திருட்டு போய் என்ன பெரிய தப்பா நடந்து போச்சு? ஒருத்தனை கொலை பண்ணிட்டாங்க, செத்து போக போறான், என்னங்க தப்பா நடந்து போச்சு?
இல்ல முதல்ல தேசிய கீதம், ரெண்டாவது தமிழ் தாய் வாழ்த்துன்னு பாடுறதுல என்ன தப்பா இருக்க போகுது?
இல்லை உங்களுடைய நியாயம், உங்களுடைய வாதங்கள் எனக்கு புரியல. ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. விட்டுருங்க, அதை விட்டுருங்க. நீங்க தான் ஆதரிச்சிட்டீங்களே. உங்க ரிஃப்ளெக்ட் டிவி அதை ஆதரிக்குது, அதை போட்டுருங்க.
ம்.
எங்க ரிஃப்ளெக்ட் டிவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசாங்கம் நடக்குதுன்னு த தலைப்பு போடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சுது.
ம். ம்.
ரிஃப்ளெக்ட் டிவி தமிழ் தாய் வாழ்த்து காஞ்சி சங்கராச்சாரியார் மாதிரி, காஞ்சி மடத்து அந்த அந்த சாமியார்கள் மாதிரி கவர்னரையும் நாங்கள் ஆதரித்து தமிழ் தாய் வாழ்த்து பிறகுதான் பாடணும், பாடாமே விட்டா என்ன தப்பு அப்படின்னு நாங்கள் கேட்கிறோம். ரிஃப்ளெக்ட் டிவி சொல்லுகிறதுன்னு போடு, அது போட்டுருங்க.
ம்.
போட்டுட்டு அப்புறம் நடத்துங்க சேனல்.
ம். தமிழ்நாட்டுல நே நேற்றைக்கு முதல் நாளே சீமான் என்ன பண்றாருன்னா புத்தக திருவிழாவுக்கு போறாரு. அங்க பாண்டிச்சேரி புத்தக திருவிழாவுக்கு போறாரு.
எங்க சரி,
அங்க வந்து ஒரு தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலு பாண்டிச்சேரியினுடைய அந்த தமிழ்தாய் வாழ்த்து எடுத்து பாடுறாங்க. இப்படி இந்த வாழ்த்துக்கள் சார்ந்து இந்த மாதிரி சர்ச்சைகள் அவ்வப்போது உருவாகிறதுக்கு என்ன சார் காரணம்?
அப்போ ஒரே வழி தான் இருக்குது. நீங்கள் வருத்தப்படுறதை பார்த்தாக்கா தேசிய கீதத்தை ஒழிச்சிட்டோம்னா இப்போ அந்த பிரச்சனையை தீர்ந்து போகுது. இல்லை, இதில் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐநா ச ஐக்கிய நாடுகள் சபையில யார் இது பண்ணுறாங்களோ அந்த அந்த தேசிய கீதத்தை தப்பாக இது போட்டுட்டு தான் இது பண்ணுவாங்க.
ம்.
அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் அப்படி நீங்கள் பார்க்கும்போது தேசிய கீதத்தையும் ஒழிச்சிட்டாங்க, இந்த பிரச்சனை இல்லாமல் போயிடுது.
சரி, நீங்க இந்த தேசிய கீதத்தை பத்தி சொன்னதுனால சொல்றேன். தமிழ்தாய் வாழ்த்துல இருக்க திராவிடம் இருக்குங்களா, அது வந்து சீமான் போன்றவங்களுக்கு அதை ஏத்துக்க மறுக்கிறாங்க.
தேசிய கீதத்துல ஒரு திராவிடம்ங்கிற சொல்லு வருது, ஏன் அதுக்கு எதிராக போராட்டம் பண்றாங்க?
அது எழுதுனது வட வடக்கத்திக்காரர், இவருக்கு அது புரிஞ்சிருக்காது.
ம்.
திராவிடங்கிறது என்னங்க? திராவிடத்தினுடைய மூத்த மொழி வந்து தமிழ்.
ம்.
தமிழ், த கன்னடா கன்னடம், மலையாளம், க தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு, கொங்கிணி, புஷ்டு, மூரா, இவ்வளவு மொழிகள் திராவிட மொழிகள். புஷ்டுங்கிறது பாகிஸ்தானில் இருக்கு, மூராங்கிறது ஆஸ்திரேலியாவில் இருக்கு.
ம்.
இது எல்லாமே தமிழ் தமிழ் மொழிகள்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் கொரியா, ஜப்பான் தமிழ் மொழி ஆரிஜின் இருக்குது, அவங்களே அக்செப்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
நைஜீரியாவில் பேச, நைஜீரியா பக்கத்தில் ஏதோ ஒரு அந்த ஆப்பிரிக்காவில் ஒரு க இதில் அவங்க ஆதிவாசிகள் பேசுறது தமிழ். இவ்வளவு இருக்குது. அந்த மொ அந்த மொழிக்கு என்ன பேருன்னு தெரியல, ஜூலு இனத்தை மக்கள் பேசுகிற மொழி அது. இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து திராவிட மொழிகள்.
ம்.
அதனால தான் ஒட்டு மொத்தமாக அத்தனைக்கும் சேர்த்து திராவிட நல் திருநாடும் அப்படின்னு போடுறாரு. மனோன்மணியும் சுந்தரம் பிள்ளை எழுதுறாரு.
ம்.
அவர் வந்து மலையாளின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆள் பேசினார், அவர் பச்சை தமிழ்.
ம்.
மனோன்மணி பேரா சுந்தரம் பிள்ளை வந்து அவர் வந்து மலையாளின்னு ஒருத்தன் இப்போ ஓளறிட்டு இருந்தான். இது கேட்க வேண்டியதுதான். இப்போ இதில் அந்த திரா அந்த திராவிடங்கிற இனத்தை அவன் அப்படியே குறிச்சிட்டாங்க.
ம்.
த தெலுங்கு, தமிழ், ம க கன்னடம், இது இத்தனை மொழிகள் இருக்கிறதுக்கு பதிலாக அவர் வந்து தாகூர் எழுதுனதுல அந்த ப தேசிய கீதத்தை வேண்டாம்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே ரெப்ரசன்ட் பண்ணல நாங்கள். ஏன்னா பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டா, திராவிடம் இவ்வளவு இது சொல்கிறாங்க. சிந்து வந்து இன்றைக்கி பாகிஸ்தானில் இருக்கு.
ம்.
அது எப்படி தேசிய கீதமாக இருக்க முடியும்? அதனால தான் அந்த மாத்தணும்னு ஒரு தடவை வந்தது. அதுக்கு பதிலாக எதை கொண்டு வர்றேன்னாங்கன்னா வந்தே மாதரம் கொண்டு வர்றேன்னாங்க. அது முழுக்க முழுக்க இந்து மதத்தை சேர்ந்தது. கான்ஸ்டியூஷன் பிரகாரம் ம மதச்சார்பின்மை வந்து நம்ம கான்ஸ்டியூஷன் அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக அந்த பாட்டு இருக்குது. அதனால அது கூடாதுன்னாங்க. வந்தே மாதரம் கொண்டு வரணும்னு தான் பார்த்தாங்க. முதல்ல வந்து காங்கிரஸ் கொடி எப்படி இருந்ததுன்னா நடுமுதல் வந்தே மாதரம்னு தான் எழுதியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அது வந்து ஒரு ஒரு மொழிக்கு இதாக போகுதுன்னு சொல்லிட்டு வேணாம்னு சொல்லிட்டு அசோக சக்கரத்தை போட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிற இந்திய தேசிய கொடியில் காவி நிறம், பச்சை நிறம், அசோக சக்கரம் எல்லாமே அசோக இது பௌத்த மதத்தை சின்னங்கள் தான் அதில் இருக்கிறது பூரா.
ம்.
அரசாங்க லட்சணையாக இருக்கிறத வந்து அசோக இது அசோக ஸ்தூபியை வச்சிருக்காங்க. அது பௌத்த மத சின்னம், அதுதான் இருக்குது.
ம். அதான் சார், இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் இன்னைக்கு தமிழக சட்டமன்றம் தொடங்குது. எதிர்கட்சியினர் அதிமுக உறுப்பினர்கள் எல்லாரும் யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு பதாகையை வச்சுட்டு சட்டையில ஸ்டிக்கர் ஓட்டிட்டு போறாங்க. வெளியில வந்து அதுக்கான அமளிகள்லாம் ஈடுபடுறாங்க, குண்டு கட்டியா அவங்க வெளிநடப்பு போற செய்யப்படுறாங்க. ஏன் இன்னமும் அந்த யார் அந்த சாருங்கிறத இன்னமும் கண்டுபிடிக்க முடியல தமிழக காவல்துறையால?
பழனிசாமி அன்கோ பாஜகவினுடைய பி டீமு.
அவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த யார் அந்த சார்னு சொல்லிட்டு இந்த சட்டமன்றத்தில் இந்த அண்ணா பல்கலைக்கழக மேட்டரே வர விடாமல் பார்த்துக்கன்னு அவங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. கவர்னரை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்காருல்ல.
இது கவர்னரை காப்பாத்துறதுக்கா?
இது தெரியலையே, வேற யாரை காப்பாற்றுறதுக்கு?
ஒரு ஒரு குற்றம் நடந்திருக்குது, அந்த குற்றவாளி கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக அவங்க போராட்டம் பண்றாங்கன்னு பார்க்கக்கூடாதா?
அந்த குற்றம் நடந்துட்டு குற்றவாளியை தான் கண்டுபிடிச்சி பிடிச்சிட்டாங்களே.
ஞானசேகரன் மட்டும் குற்றவாளி நீங்க எப்படி சொல்றீங்க?
உங்க அப்போ உங்களுக்கு மேட்ரு நிறையா தெரிஞ்சிருக்குது. யார் வேற யார் உங்களுக்கு ஏதோ மேட்ரு தெரிஞ்சிருக்குது.
ம்.
அப்போ உங்களுக்கு த தெரிஞ்ச தகவலை ரிஃப்ளெக்டிவ்ல சொல்லுங்க.
இல்ல கமிஷனர் தானே சொன்னாரு.
ஞானசேகரன் மாத்திரம் இல்லைன்னு தெளிவாக சொல்றீங்க, தெளிவாக சொல்றீங்க.
யார் அந்த சார்? கமிஷனர் தானே சொன்னாரு.
ஞானசேகரன் மாத்திரம் இல்லைன்னு தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சு, அப்போ ரிஃப்ளெக்டிவ்க்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சுட்டு சொல்லுங்க. அது யார்?
நம்ம சொல்லி கமிஷனர் தானே சொன்னாரு.
இல்லை நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்னீங்க.
கமிஷனர் தான் சொன்னாரு.
யாரு
கமிஷனர் தான் அருண் சொன்னாரு. அவரு ஒரு பொண்ணுகிட்ட வந்து யார ஒரு பொண்ணு வந்து அந்த பொண்ணு வந்து சொன்னாங்களாம். அவரு போன்ல வந்து சார்னு ஒருத்தர் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரிலாம் அருண் தான் சொன்னாரு. மறுபடியும் அவரு தான் வந்து அது ஃபிளைட் மோட்ல இருக்கும்போது யார்ட்டையும் பேசியிருக்க முடியாது, அவங்க மிரட்டுறதுக்காக அப்படி சொன்னாங்க. அருண் தான் மாத்தி சொன்னார். அப்ப முதல்ல அந்த சாருங்கிறது யாருங்கிறத கமிஷனர் தானே சொன்னாரு.
சாருங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க, இன்னும் பத்து நாளில் கண்டுபிடிச்சிருவாங்க. குற்றவாளியை பிடிச்சாச்சு இல்லையா? உங்க கேள்வி என்ன, ஞானசேகரன் மட்டும்தானான்றீங்க. ஒரு நூறு பேர் சேர்ந்துருக்கலாம்.
ம். ம்.
அந்த நூறு பேரையும் ஒரே நாளில் கண்டுபிடிச்சிங்க. மூணு மணி நேரத்தில் குற்றவாளியை பிடிச்சாச்சு இல்லை.
ம்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நடந்ததுங்க. என்ன ஆனாங்க அந்த குற்றவாளிகள்? ஜெயலலிதா தண்டனை என்ன உடனே அக்ரிகல்ச்சர் மாணவிகள்லாம் பஸ்ஸில் வந்துட்டு இருந்த பஸ்ஸை கொளுத்தி மூணு பேரை மூணு மாணவிகள் நெருப்பில் வந்து இறந்து போனாங்க. அந்த குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையை மாற்றி விடுதலை பண்ண வச்ச ஒரு பழனிசாமி.
ம். ம்.
என்ன பதில்?
இல்ல இதுல ஆளுநரை காப்பாத்துறது என்ன நோக்கம் இருக்குன்றீங்க?
ஆமா, வேற யாரு? பல்கலைக்கழகம் யாருக்கிட்ட இருக்குது? பல்கலைக்கழகத்தினுடைய தலைவர் யார்? பல்கலைக்கழகத்தை நடத்துறது யார்?
துணைவேந்தர்.
எனக்கு தெரிஞ்சு சொல்லுங்க.
ம், வேந்தர் தான்.
ஸ்டாலின் நடத்துறாரு.
ம்.
அரசாங்கத்துக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
இது ஒரு பல்கலைக்கழகங்க, நான் இங்கே உட்காந்துக்கிற இடம்.
ம்.
அரசாங்கத்துக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
அண்ணா anna university அரசு அரசுக்கானது தானே?
அரசுக்கிட்ட காசு தான் வாங்குறாங்க. அரசு உள்ளே போக முடியாது.
ம்.
அரசு பள்ளிக்கூடத்துலேயே போக முடியாதுங்க. அந்த பிரின்சிபால் பர்மிஷன் நீங்கள் உள்ளே போக முடியாது. என்னுடைய உதாரணத்தை சொல்கிறேன். இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த போது நான் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மாணவன். என்னுடைய அண்ணன் வந்து திமுக இது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்ததுனால எனக்கு அதோட தொடர்பு இருக்குன்ட்டு போலீஸ் வந்து என்னை பிடிக்கிறாங்க இந்திய எதிர்ப்பு போராட்ட சமயத்தில். என்ஆர் கிருஷ்ணன் ஒருத்தர் என்னுடைய சீனியர், என்னையும் ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சிட்டாங்க. வந்து ஹாஸ்டலுக்கு வந்துட்டாங்க. எந்த பர்மிஷன் இல்லாமல் என்னை வந்து கூட்டிகிட்டு போய் நிறுத்த வச்சுட்டாங்க. நின்று நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கோம். வார்டனுக்கு தகவல் போயிடுச்சு. வார்டன் வந்தார். போலீஸுக்காரர் நிற்கிறாங்க. With whose permission you entered into my hostel அப்படின்னு.
ம்.
போலீஸ் அப்படின்னு, did I give you permission? நான் அனுமதி கொடுத்தனா அப்படின்னாரு. இல்லைன்னாரு. வெளியே போங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு விஷயம் தெரிஞ்சுன்னா எங்கள் கேம்போ இது ஹாஸ்டலில் வந்து பெரிய காம்பவுண்ட் இருக்குது, அதை தாண்டி கதவை சாத்திட்டு வெளியே போக முடியாது.
ம்.
அந்த கதவை சாத்திட்டு நீங்கள் யாரும் வெளியே போக முடியாது.
ம்.
பசங்க சேர்ந்து அடித்து கொண்டாங்கன்னா யா என்ன ஆகுங்க? நான் பொறுப்படுத்திக்க மாட்டேன். என்ன சொல்கிறீங்க? போயிட்டாங்க.
ம்.
கவர்மெண்ட் காலேஜ் Government cannot enter.
ம்.
தெரியுமில்ல?
ம்.
அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளார நடந்திருக்குது மேட்டர். அந்த குற்றத்தை வந்து துணைவேந்தர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணல, அந்த பொண்ணா வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுச்சு. துணைவேந்தர் என்ன பண்ணிட்டு இருந்தார்?
துணைவேந்தர் இல்லை போலயே.
ஓஹோ, அப்படின்னு துணைவேந்தர் இல்லைன்னா யூனிவர்சிட்டி மூடிடுவீங்களா?
துணைவேந்தர் இல்லை போல.
மூடிடுவீங்களா? என்னங்க பேசுறீங்க? ஒரு நெறியாளராக பேசுங்க.
இல்லை, ஆளுநரை நியமிக்கலன்னு சொல்ல வராங்க.
ஆளுநர் இருக்காரு, அவருக்கு எகென்ஸ்டாக தான் நிறைய போராட்டம் நடந்துட்டு இருக்குது. ஆளுநர் எக்ஸ்டென்ஷன்ல இருக்காரா பதவியில் இருக்காராங்கிற கேள்வியே இருக்குது. பதிவாளர் என்ன பண்றாரு கேள்வி இருக்குது. ரெண்டு பேர்த்து மேல ஆயிரக்கணக்கான ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது. இப்போ தினசரி ஆசிரியர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடக்கிற பட்டமளிப்பு விழா கூட அரசாங்கத்தை அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து அவங்க கூப்பிடாம உள்ள போக முடியாது. தெரியுமில்ல உங்களுக்கு? நான் பதிவாளராக இருந்தேன்.
ம்.
சென்னை மருத்துவக் கல்லூரி வந்து ப இது பல்கலைக்கழகமாக இருந்தோம், அதனுடைய பதிவாளர் நான்.
ம்.
எம்ஜிஆர் ம மருத்துவ பல்கலைக்கழகத்தில் நான் வந்து கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாம்.
இல்லை, எதிர்கட்சிகள் இந்த விஷயம் தொடர்ந்து இல்லை, எதிர்கட்சி ம்.
எங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் உள்ளே வர முடியாது. We are answerable only to the governor, not you.
ம்.
நாங்கள் governor தான் பதில் சொல்றோம், நீங்கள் ஒன்றும் எங்களை ஒன்றும் கேட்க முடியாது.
எதிர்கட்சிகளுடைய போராட்டங்களுக்கெல்லாம் அனுமதியே கொடுக்க மாட்டீங்க. எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து
அது அது நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. அனுமதி கொடுக்க முடியாதுங்கிறது லா அண்ட் ஆர்டர் காரணம் காட்டி அதெல்லாம் சொல்லலாம், அது எல்லாரும் செய்யறது தான். பட் ஆனால் அது இந்த விஷயத்தில் அரசாங்கம் வந்து கவலையப்பட்டுக்க வேண்டியதில்லை. இந்த அரசாங்கத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. எந்த போராட்டம் நடந்தாலும் governor தான் பதில் சொல்லணும்.
ம்.
அதனால தான் அவர் கா காலையிலே வந்துட்டு ஏதோ ஒரு காரணத்தை காட்டி ஓடிட்டார், தப்பிச்சு ஓடி போயிட்டார்.
ம்.
மாட்டிக்கூடாது.
ம்.
இந்த கேள்விக்கு இன்னைக்கு வரலும் பதில் வரலையே, governor இருந்து பதில் வரலையே. துணைவேந்தர்கிட்ட நீங்கள் யாரும் போகவும் இல்லையே. இவ்வளோ பேசுற எங்கிட்ட வந்து இவ்வளோ வேகமாக பேசிக்கிட்டு இருக்க பொறுப்பானவர் வந்து யாருங்கிறத கூட சொல்றதை மறைக்கிறீங்களா அத்தனை மீடியாவும்?
ம்.
துணைவேந்தர் தானே அதுக்கு பொறுப்புங்கிறத வந்து அதை மறைக்கிறதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தானே நீங்கள் உங்கள் மீடியாவெல்லாம் பண்ணிட்டு இருக்குது.
ம்.
ஆக இந்த விஷயத்தில் அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்கு மீடியாவும் சேர்ந்துருக்கீங்கிறத என்னுடைய குற்றச்சாட்டு.
எதிர்கட்சிகள் அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்க கூடாதுன்னு பண்றாங்களா?
அந்த அந்த பொண்ணு இன்னும் பேசுனா என்னென்ன மாட்டுமோ தெரியலங்கிறதுனால தான் பயப்படுறாங்க. இது பதில் சொல்ல வேண்டியது governor இருக்குங்க. governor தான் ஏங்க துணைவேந்தர் நியமனம் பதிவாளர் நியமனம் எல்லாம் முதலமைச்சர் தான் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு மசோதா நிறைவேற்றினாங்க. ஏகமனதாக நிறைவேற்றி governor அனுப்பிச்சாங்க. கையெழுத்து போட முடியாது வச்சுக்கிட்டு இருக்காருல்ல,
ம்.
நான் தான் போடுவேன்னு வச்சுக்கிட்டு இருக்காருல்ல. இப்போ இப்போ ஓட்டுனா என்ன அர்த்தம்?
ம். ம்.
ஏதோ ஒரு காரணம். இத்தனை governor அக்செப்ட் பண்ணிட்டாங்க. தமிழ் தாய் வாழ்த்து பாடி அப்புறம் தான் தேசிய கீதம் பாடுங்கிறது வரிசையாக வந்த அத்தனை கவர்னர்களும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இவர் மாத்திரம் என்ன ஸ்பெஷல்?
ம்.
தமிழ்நாடுக்கு மாத்திரம் என்ன ஸ்பெஷல்னு கேட்டார். இவர் என்ன ஸ்பெஷல்? இத்தனை governor அக்செப்ட் பண்ணுற போது இவர் மாத்திரம் என்ன ஸ்பெஷல்? அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு ஓடுறாரு.
ம்.
ஆகாயத்தில் வந்து குதிச்சாரா?
கவர்னரோட இந்த மோதல் போக்கு ஆரோக்கியமானதா?
அதான் அவங்க சொல்கிறாங்க, சம்பளம் கொடுக்குறவங்க சொல்கிறாங்க. அருணா ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் செய்கிறான். இவரை போய் வந்துக்கிட்டு என்ன பண்ணுறது?
ம்.
அம்பு தானே, வெறும் அம்பு.
ம்.
அமித்ஷா சொல்லியிருக்காரு இது ஏன்னா இந்த மேட்ரு வந்து பெருசாக வந்துருச்சு.
ம்.
ரெண்டு இடத்துல தோத்தாங்க.
இதே மாதிரி வந்து கல்கத்தாவில் நடந்தது, ஒரு டாக்டர் பெண்ணுக்கு நடந்த ஒரு இது வந்து மம்தா மேலே வந்து பழியை போடுறதுக்கு எல்லா வேலையும் பண்ணாங்க, நடக்கலை.
ம்.
ஏன்னா அந்த இப்போ தனியார் மருத்துவமனை, அதுக்கான டீனை தான் நீங்கள் பிடிக்கணும்.
ம். ம். ம்.
டீனை விட்டுட்டு மம்தா மேலே பய பார்த்தாங்க, மம்தா மேலே திருப்பாங்க, திருப்பறதுக்கு பார்த்தாங்க, நடக்கலை, அங்கே ஃப்ளாப் ஆகி போச்சு.
ம்.
இப்போ இங்கே வந்து இதை வச்சு இது பண்ணலான்னு பார்த்தாக்கா ஆள் மாற்றி ஆள் என்னையா பண்ண எங்கேயா பண்ணார் governor கேட்குறாங்க.
ம்.
அப்போ அடி வாங்கிட்டாங்க. எதுக்கு அதை திசை திருப்பி தான் who is that sir? இப்போதான் ஞானசேகரனை பிடிச்சிட்டேன். உடனே நீங்கள் எப்படி பாதுகாக்கிறீங்க? ஞானசேகரன் மட்டும்தான் பண்ணானா அப்படி ஆயிரம் பேர் சேர்ந்து பண்ணாங்க.
ம்.
ஒரு ஆளை பிடிச்சாச்சு இல்லை, இன்னொரு பிடிச்சா அத்தனை பேர் சிக்கிடுவாங்க.
ம்.
அது என்ன இதில் மாத்திரம் அவ்வளோ வேகம்?
ம். ம்.
சாத்தாங்க இதில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு என்னாச்சுன்னு கூட கேட்க மாட்டேங்கிறீங்களே.
பொள்ளாச்சி வழக்கு என்னாச்சு? இப்ப நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க, நீங்க முடிவு கொண்டு வர வேண்டியதுதானே?
எது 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 எது
இப்ப திமுக தானே ஆட்சியில இருக்கு, முடிவு கொண்டு வர வேண்டியதுதானே?
யாருக்கிட்ட கொடுத்துட்டீங்க அதை? அந்த கேஸை யாருக்கிட்ட கொடுத்துருக்கீங்க? தமிழ்நாடு போலீஸா பார்க்குது, யாருக்கிட்ட கொடுத்துருக்கீங்க?
இல்ல, அப்படி ஒரு கேள்விகள் உங்களை நோக்கி வரும்.
யா இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சிபிஐ சிபிஐ பண்றாங்க, சிபிஐ சிபிஐ கையில இருக்கு.
ரொம்ப சாமர்த்தியமாக பேசுறதா நினைக்காதீங்க. நான் சிபிஐ யாருக்கிட்ட இருக்குது? இதை கூட சிபிஐ கிட்ட விடணும்னு சொன்னார் தெரியுமில்ல பழனிசாமி, governor ஐ காப்பாத்துறதுக்கு.
ம்.
சிபிஐ கிட்ட கொடுத்தா கதை முடிஞ்சுது.
ம்.
இன்னைக்கு வந்து ஸ்டெர்லைட் ஆலை விஷயம் என்னாச்சு? சாத்தாங்குளத்தில் கொண்டீங்களே மூணு பேர் ரெண்டு பேர்த்த அடிச்சு கொண்டீங்களே, என்னாச்சு?
அதெல்லாம் சிபிஐல இருக்கா?
ஆமாம், எல்லாம் சிபிஐ கிட்ட தான் இருக்குது. பழனிசாமி காலத்தில் நடந்த அத்தனையும் சிபிஐ கிட்ட தான் இருக்குது.
ம்.
ஒரு கேஸ் நடந்திருக்க வெளியே வந்துருந்தா உங்களை காப்பாற்றிக்கணும்னு நினைச்சாங்க, நீங்கள் சிபிஐ கிட்ட கேஸை விடுங்க, முடிஞ்சு போச்சு, குற்றவாளி தப்பிச்சுக்கிட்டான்னு அர்த்தம். The end.
ம். இல்ல, என்ன ஒரு கேள்வினா, இப்போ உங்க திமுக ஆட்சியில இப்படி ஒண்ணு நடக்குது அப்படின்னு சொன்னா உடனே நீங்க எதுக்கு பொள்ளாச்சியை காரணம் காட்டுறீங்க? அவங்க பங்குக்கு அது, எங்க பங்குக்கு இதுன்னு சொல்ல வரீங்களா?
காட்டக்கூடாது. ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
ம்.
அதை கேளுங்க, இதை கேட்கல.
ம்.
கமலஹாசன் டைலாக்,
ம்.
அதை கேளு, இதுக்கு சொல்கிறேன்.
ம்.
நமக்கு சொன்னதை, அதாவது திசை திருப்புறப்ப நீங்களும் பழனிசாமி காப்பாற்றுக்கு ட்ரை பண்ணுறீங்க, அதை வாழ்த்துக்கள், ட்ரை பண்ணுங்க, முயற்சி ஒன்றும் பண்ணுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. பழனிசாமி அதை சொல்லும்போது சிரிப்பு தான் வருது. மக்கள் அதை தான் கேட்குறாங்க, நான் கேட்கல, பொதுமக்கள் கேட்குறாங்க.
ம். ம்.
ஏப்பா நீ அது என்ன சமீபத்தில் அந்த குற்றவாளிகளில் ஒரு ஆளுக்கு ராசா ஒரு பதவி கொடுத்துருக்காங்க கட்சியில்.
ம்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சிக்கின பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகனுக்கு ஏதோ ஒரு பதவி கொடுத்துருக்காங்க.
அவர் மகனா குற்றவாளி இதுல குற்றம் சாட்டப்பட்டவரு?
ஆமாம், மகன் குற்றவாளியில் அவரும் ஒருத்தர் தானே.
அப்படியா?
ஆமாம், பொள்ளாச்சி ஜெயராமன் பேர் தானே மாட்டிட்டு முழிச்சுது.
ம்.
அப்போ துணை சபாநாயகராக இருந்தார்.
ம்.
ஒன்று ஒன்று என்ன ஆக்ஷன் எடுத்துக்கிட்டீங்க?
ம்.
அதெல்லாம் தெரியாத மாதிரி கேட்குறீங்க.
ம். இப்ப துரைமுருகன் ம்.
நான் சொல்ல வேண்டிய விஷயமா அது, என்னுடைய வேலையா அது?
ம்.
நீங்களே கேட்கணும்.
இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷயத்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்த டைவர்ட் பண்றதுக்காக தான் துரைமுருகன் வீட்டுல ரைடு அப்படின்னு ஒரு பார்வை வைக்கிறாங்களே.
துரைமுருகன் வீட்டு ரைடுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. எலெக்ஷன் வரப்போகுது, ஒவ்வொரு வீட்லேயும் ரெய்டு நடக்க ஆரம்பிக்கும். வடார்காடு மாவட்டம் பூரா துரைமுருகன் கையில் இருக்குது. அடுத்த அப்படி வருங்க.
ம்.
கே என் நேரு திருச்சி மாவட்டம் பூரா அவர் கையில் இருக்குது. ஏவா வேலு திருவண்ணாமலை மாவட்டம் பூரா அவர் கையில் இருக்குது. முத்துசாமி ஈரோடு மாவட்டம் அவர் கையில் இருக்குது. சேகர் பாபு சென்னை க அவர் கையில் இருக்குது. இவங்க வீட்டுக்கெல்லாம் வரிச்சா ரெய்டு வரும்.
ம்.
எலெக்ஷன் வரப்போது இல்லை, இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்குது. இதெல்லாம் ரெய்டு பண்ணி இவங்களெல்லாம் மிரட்டினா தானே பாஜக வந்து அப்புறம் வந்து வாக்கு இயந்திரத்தை பயன்படுத்தி எல்லா வேலையும் செய்ய முடியும்.
ம்.
அது ரெடி ஆகுது.
காரணத்தை இப்பயே கண்டுபிடிச்சிட்டீங்க.
எது இது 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 வேற என்ன இருக்க முடியும்? இந்த வருஷம் பிறந்த உடனே வந்துருச்சு இல்லை, ஒரு வருஷம் கரெக்டாக இருக்குது, இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுன்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
வரிசையாக வரும், வரிசையாக வரும், எதிர்பார்க்க வேண்டும்.
ம். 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 இப்போ
ஐயோ, இன்னும் சொல்லப்போனால் ஸ்டாலின் கனிமொழி எல்லாத்தையும் உள்ள தள்ளுவாங்க. நான் ஆச்சரியப்படுவேன், ஆச்சரியப்படுவேன்.
ம். ம்.
எதுக்காக அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு இருக்கான்? இன்னைக்கு வரல அமலாக்கத்துறைக்கு வந்து பல கோடி ஆவணங்கள் க பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன, பல கோடி ரூபாய்கள் கைப்பற்றப்பட்டனன்னு சொல்றாங்களே, அந்த பணமெல்லாம் எங்கே போச்சு?
ம்.
அந்த பணத்தை அரசாங்க கஜானாவில் கட்டினாங்களா?
ம்.
அப்படி கைப்பற்ற பணம் எவ்வளோ? அதனால் மக்களுக்கு நடந்த நல்ல திட்டங்கள் எது எதெல்லாம் அந்த கைப்பற்ற பணத்தில் கட்டினாங்க? ஏதாவது வந்து அமலாக்கத்துறை க கொடுத்துருக்குதா இன்னைக்கு வரையிலும்?
ம்.
சொல்லுங்க பார்க்கலாம். பொதுமக்கள் நீங்களும் வரி கட்டுற, நானும் வரி கட்டுறேங்க.
ம்.
இந்த கேள்விக்கு என்ன பதில்?
ம்.
அமலாக்கத்துறைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
பல கோடி கைப்பற்றப்படும். உடனே அந்த செய்தி, பல முக்கிய ஆவணங்கள் சிக்கின, பல கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது. என்ன பண்ணீங்க அதை?
ம்.
அவ்வளோ இருக்கட்டுங்க. போன எலெக்ஷன் டைம்ல இருந்து ரெண்டு கண்டெய்னர் நிறையா கரன்சி நோட்டு, ரெண்டு கண்டெய்னர், சாதாரண லாரி கூட இல்லை, கண்டெய்னர். அந்த பணம் என்னாச்சு?
ஐநூற்றி எழுபது கோடி அப்படின்னு சொன்னாங்க.
ம் என்னாச்சு என்னாச்சு? ஸ்டேட் பேங்க் வந்து நாங்கள் தான் கொடுத்தோம்.
ம்.
நாங்கள் யார் கணக்கில் கொடுத்தேன்னு கேட்டது இன்னைக்கு வரலும் பதில் இல்லை. இப்படியெல்லாம் செஞ்சுவிட்டு நீ பண்ணியேன்னு கேட்டாக்கா, ஆனால் ஒன்று சொல்லலாம். நீங்கள்லாம் இது பண்ணும்போது என்ன தெரியுதுன்னா, திமுக வந்து தவறே செய்யாத கட்சின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதில் இப்படி ஒரு களங்கம் வந்துருச்சான்னு நீங்கள் வருத்தப்படுத்த எனக்கு தெரியும். அந்த வகையில் உங்களுக்கு நன்றி சொல்லலாம்.
ம். ம்.
திராவிட இயக்கத்துக்காரன் தப்பு பண்ண மாட்டான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உங்கள் ஆட்சியில் இப்படி நடக்கலாமான்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. அது வந்து ஸ்டாலின் பார்க்கணும்.
ம்.
governor மேலே நம்ம பழிவு சொல்லிடலாம். பாதிக்கப்பட்டது ஒரு தமிழ் பெண்.
ம்.
governor க்கு தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இல்லை, எந்த ரவிக்கும் தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இல்லை. அவர் கவலைப்பட மாட்டார். ஏன்னா தமிழ் தாய் வாழ்த்தையே பாடக்கூடாதுங்கிற ஆள் அவர்.
ம்.
ஆனால் அவர் தமிழரும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இல்லை, நமக்கும் அவருக்கு சம்மந்தம் இல்லை. யாரோ ஒரு அந்நியர் இங்கே வந்து சம்பளம் வாங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதனால் அவர் கவலைப்பட மாட்டார். தமிழ் பெண் தானே கற்பழிக்கப்பட்டார், அவர் பேசாமல் இருப்பார். ரெண்டாவது, அவங்க கலாச்சாரம் ஒன்று இருக்குது. உத்தரப்பிரதேசம் கோயிலுக்குள்ளாரே ஒரு பெண்ணை கற்பழிச்சான், கைது பண்ணிட்டாங்க அந்த அரசாங்கம், பாஜக அரசாங்கம் கைது பண்ணிடுச்சு.
ம்.
அதை எதிர்த்து ஒரு ஊர்வலம் போகிறாங்க. அவங்க அப்பா சொல்கிறார், ஏய்யா எல்லா இடத்துலையும் பொண்ணை தேடினேன்னு.
ம்.
எல்லா இடத்துலையும் தேடினாங்க. அந்த கோயிலை சுற்றி தான் அவர் தேடிட்டு இருந்திருக்காரு. கோயிலுக்குள்ளே இருந்த ஆச்சு இந்த மாதிரி ஒரு பயங்கரம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. கோயிலுன்னு கூட பார்க்காம கற்பழிப்பான்னு நான் நினச்சி பார்க்கலன்னு அந்த அப்பா, அவங்க அப்பா அழுதார்.
ம்.
உத்தரப்பிரதேசம்.
அந்த கைது பண்ணி அந்த குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்க. அந்த குற்றவாளியை விடுதலை செய்யுன்னு சொல்லி யார் போறா ஊர்வலம்னா, அந்த பாஜக அரசாங்கம் நடக்கிற அந்த பாஜக அரசாங்கத்தை சேர்ந்த பாஜக எம்எல்ஏ ஊர்வலம் போறாரு, அந்த குற்றவாளியை விடுதலை பண்ணி.
ம்.
அதுதான். அதுக்கு அடுத்தாப்படி இதே மாதிரி பாலியல் வழக்கில் சிக்கன ஒருத்தனுக்கு ஆதரவாக வந்து பிரதம மந்திரி பேசினார். பார்லிமெண்ட்ல வந்து ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வைக்கிறார், இப்படி ஒரு பாலியல் குற்றவாளிக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசலாமான்னு கேட்கிறார்.
ம்.
அந்த கலாச்சாரத்தை இங்கே கொண்டு வர்றாங்க.
ம்.
அதை தான் இப்போ இங்கே கொண்டு வந்திருக்காங்க. governor தலைமையில் அது அரங்கேறுதுன்ற ஒரு பார்வை மக்கள் மத்தியில் இருக்குது. அது பதில் சொல்லணும்.
ம்.
அது இன்னும் சொல்ல போனால் ஒரே நாடு அப்படின்றாங்கல்ல, உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறது இங்கே மாத்திரம் நடக்கலையேன்ற ஒரு கோபம் இருக்குது. அதனால இங்கே நடக்குன்னு பண்ணி
இன்னொரு பக்கம் சார், அவங்களுடைய கூட்டணி கட்சிகள்லேருந்து ஒரு ஒருத்தவங்களா அடுத்து திமுக எதிராக ஒரு களங்களை ஏற்படுத்துகிறாங்க. இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் வேங்கை வயல் குறித்தும் அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்தும் எதிர்கட்சிகள் விடுதலை சிறுத்தைகள் வந்து இது குறித்து தனிநபர் தீர்மானத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை திமுக எதிரான சில கடுமையான விமர்சனங்கள்லாம் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. திமுக கூட்டணிக்குள் ஒரு சலசலப்பை ஏற்படுத்த ஆரம்பிக்குதா?
எதிர்கட்சியினுடைய வேலையை அதுதாங்க.
ம்.
வெங்கை வயலில் என்ன நடந்தது, அங்கே அண்ணா பல்கலை ரெண்டுலையும் என்ன நடந்ததுன்னு சட்டமன்றத்தில் விவாதிக்கும் போது பல விஷயங்கள் வரும் இல்லை வெளியில.
ம்.
ஆளுங்கட்சி தன்னுடைய நியாயத்தை சொல்ல முடியுமில்ல, அதுக்காக தான் அவங்க கொண்டு வர்றாங்க. இல்லாட்டி போனால் உங்கள் மாதிரி ஆட்கள்லாம் வந்து அப்படியே பூச்சி மொழிகி இது பண்ணிட்டு இருக்கிறீங்களே, அதெல்லாம் வெளியே கொண்டு வரலாம்ல.
ம். ம்.
இப்போ இந்த பாயிண்ட்லாம் சொல்லுவாங்கல்ல, யா நமக்கு கீழே இல்லைங்க அப்படின்னு பதில் சொல்லுவார்ல, உயர்கல்வித்துறை அமைச்சர் பதில் சொல்லுவார்ல, அந்த பதில ரெக்கார்ட் ஆகுது இல்லை, அதுக்கு தான் அவங்க தீர்மானம் கொண்டு வந்தாங்க.
ம். ம். ம்.
அப்படி தீர்மானம் கொண்டு வந்தால் தானே அசம்பிளியில் பேச முடியும், இல்லாட்டி எப்படி பேச முடியும்?
ம்.
எனக்கு என்ன போச்சுன்னு சொல்ல முடியாதுல்ல. தன்னுடைய தன்னிலை விளக்கம் கொடுக்கணும் இல்லை.
ம்.
இவ்வளோ பேர் வந்து நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு எதிர்கட்சிகளை பார்த்து என்ன சொன்னாங்க சொல்லுங்க?
ம். அரசியல் செய்கிறாங்க.
இதை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணாதீங்க, இவ்வளோ போராட்டம் பண்ணுறீங்களோ, உங்களால் அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு ஜட்ஜு கேட்டார்.
ம்.
வாய் மூடிட்டு போயிட்டாங்க.
ம்.
யாரோ ஒரு நடிகை வந்து காசு கொடுத்து ஆடையெல்லாம் கொடுத்து அந்த பொண்ணு ஓன அழுது விட்டுருவாங்கன்னு சொல்லி ஏமாற்றி போட்டாங்க, எனக்கு விட்டுருங்கன்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தோம். அந்த கூத்தெல்லாம் நடக்குது.
ம்.
ஆக என்னென்ன செய்திகள் அதை அந்த பாதிக்கப்பட்டது எப்படி நடந்தது, இதுக்கு வந்து துணைவேந்தரும் பதிவாளர் ஏன் பொறுப்பெடுக்கலைங்கிற அந்த கேள்வியை தள்ளிட்டு அந்த சார் யாரு, எஃப்ஐஆர் எப்படி வெளியில் வந்தது, அந்த கண்ணகி வேஷம் போட்ட பொண்ணு அழுகிறா, இப்படி தேச திருப்பிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம். ம்.
இவ்வளவு மேட்ரு தேச திருப்பிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ளார பட்ட பகல்ல வந்து ஒருத்தன் வந்து எல்லாம் பண்ணிட்டு போயிருக்கிறான், அந்த துணைவேந்தர் என்ன பண்ணிட்டு இருந்தாருங்கிற கேள்வியை தவிர மிச்சம் எல்லாத்தையுமே கேட்குறீங்க.
ம்.
அவர்கிட்ட இன்னைக்கு இந்த நிமிஷம் வரலும் மீடியா போய் எதுவும் கேட்கவே இல்லை. யாரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்றீங்க?
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.